கேட்டா இப்ப திருநெல்வேலி அலுவலகத்துல உதய தாட்சாயினி, இங்கே சொல்லப்பட்ட மதன்குமார், ஏன் ரெண்டு பேரும் அலுவலகத்துக்கு வர்றாங்க? நாங்களா போய் கூட்டு வந்தோம்? அருந்ததியர் சமூகத்தை சார்ந்தவர் மதன்குமார், பிள்ளைமார் சமூகத்தை சேர்ந்தவர் உதய தாட்சாயினி. உதயதாட்சாயினியுடைய தாயாருடைய பிரதானமான தொழில் வட்டிக்கு கொடுத்து வாங்குவது. அந்த நகரத்தில் மிகப்பெரிய வட்டி கடை நடத்துபவர். அந்த குடும்பத்தில் பிறந்தவங்க தான் உதய தாட்சாயினி. பக்கத்து வீட்டில் இருக்கிற மதன்குமார் உண்மையிலே பார்த்தா, நீ மதன்குமார யாரும் பார்த்திருக்க மாட்டீங்க. நம்ம திருமூர்த்தி பார்த்தீங்களா மதன்குமார? பார்த்துருக்கீங்க. அதாவது தோழர், சினிமா நடிகர்கள் பல பேர் சொன்னா தப்பா போயிடும். பல திரைப்பட நடிகர்களை விட யார் பார்த்தாலும் பார்ப்பதற்கு விரும்ப விரும்பக்கூடிய விதத்தில் அவ்வளவு அழகான பையன் மதன்குமார். அதனால உதய தாட்சாயினிக்கு பிடிச்சிக்கிடுச்சு. என்ன செய்ய முடியும்? நல்ல பையனும் கூட, வேலை செய்யறான், படிச்சிருக்கிறான், பிறந்த சாதி அருந்ததியர், அதுக்கு என்ன பண்ண முடியும்? அவன் சொந்த சாதியில பூரா குடியாரனா இருக்கிறான், பிடிக்கல. தாய் மாமே வட்டி கொடுக்குறான், மொடா குடியாரனா இருக்கிறான். அதெல்லாம் பாக்குற போது இந்த பையனை பிடிச்சிருக்கு, கல்யாணம் பண்ணலாம்னு நினைக்குது. என்ன பிரச்சனை இப்ப? கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல பதிகிறதுக்கு மனு போடுறாங்க. குறிப்பிட்ட தினத்தில் பத்திரப்பதிவு அலுவலகத்துக்கு வர சொல்றாங்க. பத்திரப்பதிவு அலுவலகத்துக்கு அவங்க போறாங்க. பத்திரப்பதிவு அலுவலகத்துக்குள்ளே நுழைய முடியாமல் சாதி வெறியர்கள் அங்கே வாசல்ல அருவாள் கம்போடு நிற்கிற போது தனக்கு பாதுகாப்பு எது என்று அவர்கள் எந்த காவல் நிலையத்துக்கு போகவில்லை, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்துக்கு வந்தார்கள் என்பதுதான் வரலாற்று உண்மை.